ராஜபாளையம் அருகே சேத்தூர் கரையடி விநாயகர் கோயில் பகுதியில் முன்விரோதம் காரணமாக திமுக பதிமூன்றாவது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் அண்ணாமலை ஈஸ்வரன் வெட்டி படுகொலை. virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் கிருஷ்ணபுரம் கிருஷ்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்த அம்மையப்பன் மகன் அண்ணாமலை ஈஸ்வரன் வயது நாற்பத்தி ஐந்து திமுக பதிமூன்றாவது வார்டு ஒன்றிய கவுன்சிலராக இருந்து வருகிறார். கடந்த வருடம் இதே மாதம் கபடி விளையாட்டில் ஏற்பட்ட மோதலில் வாலிப ஒருவர் கொலை வழக்கு ஒன்றில் முதல் குற்றவாளியாக காவல்துறையினரால் அண்ணாமலை ஈஸ்வரன் கைது செய்யப்பட்டார். இவர் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். பின்பு அண்ணாமலை ஈஸ்வரன் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு ஜாமீனில் வெளியே வந்தார். அண்ணாமலை ஈஸ்வரன் இன்று சேத்தூர் கரையடி விநாயகர் கோயிலுக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சாமி கும்பிட சென்றபொழுது மர்ம நபர்கள் வழிமறித்து சரமாரியாக வெட்டியதில் முகம், கழுத்து பகுதியில் பலத்த காயங்களுடன் சம்பவ இடத்திலேயே பலியானார். தகவல் அறிந்து விரைந்து வந்த ராஜபாளையம் காவல் துணை கண்காணிப்பாளர் நாகசங்கர் தலைமையிலான போலீசார் உடலை மீட்டு ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த கொலை சம்பவம் பழிக்கு பழியாக நடந்ததா அல்லது வேறு ஏதும் முன்விரோதம் காரணமா என்ற கோணத்தில் சேத்தூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு தப்பியோடிய கொலை குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு மற்றும் பதட்டமான சூழ்நிலை நிலவுகின்றது.